வாழ்க்கையில் நன்மைகள் செய்வதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ இதை விடவும் அதி முக்கியத்துவம் செலுத்த வேண்டியது அந்த நன்மைகளை பாதுகாப்பது. நாம் செய்கின்ற உபகாரங்களுடைய நன்மைகளை கியாமத்து நாள் வரைக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு பாதுகாப்பது மிக முக்கியமான ஒரு விடயம். உபகாரங்கள் செய்வதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் செலுத்துகின்றோமோ அந்த நன்மைகள் அளிக்கப்படாமல் அதனை பாதுகாப்பதற்கு அது கூடிய முக்கியத்துவம் செலுத்த வேண்டும். மதிப்புக்குரியவர்களே, எந்த அளவுக்கு என்றால் பிறருக்கு செய்கின்ற உதவிகள் உபகாரங்களை உலமாக்கள் பெரும் பாவங்களில் ஒன்றாக சேர்த்திருக்கின்றார்கள். விபச்சாரம், திருட்டு, வட்டி எப்படி இஸ்லாத்தின் பார்வையில் பெரும் பாவமோ அதற்கு தௌபா செய்ய வேண்டுமோ, இது போன்றுதான் இதே வரிசையில் இமாம் இப்னுல் கய்யும் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்றார்கள், உலமாக்களுடைய பார்வையில் இதுவும் மிக பெரும் பாவங்களில் ஒன்று. ஏன் காரணம் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், சலாசா, மூன்று நபர்கள் இருக்கின்றார்கள், லா யுகல்லிமுஹுமுல்லாஹ், நாளை மறுமையில் அல்லாஹ் அந்த மூன்று நபர்களுடன் பேசவும் மாட்டான். வலா யன்துர் இலைஹிம், நாளை மறுமையில் அல்லாஹ் அவர்களை ஏறிட்டு பார்க்கவும் மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அந்த மூன்று நபர்களையும் அல்லாஹ் பாவங்களில் இருந்து பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். எவ்வளவு பயங்கரமான விடயம். அந்த மூன்று நபர்கள் யாரென்றால் அல் முஸ்பில், முதலாமவர் கரண்டை காலுக்கு கீழால் ஆடை அணிபவர், கரண்டை காலுக்கு கீழால் ட்ரௌசர் போடுபவர், கரண்டை காலுக்கு கீழால் சாரம் அணிபவர் முதலாவது மனிதர். இரண்டாம் அவர் அல் மன்னான், செய்கின்ற உதவிகளையும் உபகாரங்களையும் சொல்லி காட்டுபவர். நான் இப்படி செய்தேன், அப்படி செய்தேன், இவர்களுக்கு எவ்வளவு உதவி செய்தேன், அவர்கள் தந்தை சிறுவயதில் மரணித்த போது அவர்களுக்கு நான் கை கொடுத்தேன், இன்று அவர்கள் தலைப்பட்டு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கின்றார்கள், என்னை பார்க்கவில்லை என்று எத்தனையோ பேர் புலம்புகின்றார்கள். உங்களது தந்தை மரணித்த பின்பு உங்களது சகோதரிமார்களுடைய திருமணத்திற்கு நான் உதவி செய்தேன் என்று வாழ்க்கையில் எப்பயோ செய்த எத்தனையோ உபகாரங்களை எத்தனையோ வருடங்களுக்கு பின்பும் சொல்லி காட்டுகின்றார். மூன்றாம் அவர் அல் முனஃபிகு சில்அதஹு பிஹில்ஃபில் காதிப், ஒரு வியாபாரி பொய் சத்தியம் செய்து ஒரு பொருளை அநியாயமாக விற்கின்ற வியாபாரி இருக்கின்றாரே, அடார் செய்து அதில் உள்ள குறைபாடுகளை மறைத்து பொய் சத்தியம் செய்து நல்ல சாமான் என்று சொல்லி விற்கின்றாரே, இவர்கள்தான் இந்த மூன்று நபர்களும். உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், இது ஒரு சிறு பாவமாக இருக்கும் என்றால் இவ்வளவு பயங்கரமான எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்காது. அல்லாஹ் பார்க்கவும் மாட்டான், அல்லாஹ் பேசவும் மாட்டான், அல்லாஹ் இவர்களை பாவத்தில் இருந்து தூய்மைப்படுத்த மாட்டான் என்றால் இது எவ்வளவு பயங்கரமான ஒரு எச்சரிக்கை. இது ஒரு சிறு பாவத்திற்கு இவ்வளவு பிரம்மாண்டமான எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்க முடியாது. எனவே இதனை பெரும் பாவங்களில் ஒன்றாக சேர்த்திருக்கின்றார்கள்.
தௌபா செய்ய வேண்டும். மதிப்புக்குரியவர்களே, இன்று சாதாரணமாக பேசிவிடுகின்றோம், சாதாரணமாக சொல்லிவிடுகின்றோம். எத்தனையோ நபர்களை பார்க்கின்றோம். நான் பெருமைக்கு சொல்லல, நான் சொல்லி காட்டணும் என்று சொல்லல என்று சொல்லியே எத்தனையோ விடயங்களை சொல்லுகின்றோம். இவைகளெல்லாம் எங்களது நன்மைகளை அழித்து விடுகின்றது.